நீங்க எப்படின்னு அறிய வேண்டுமா? உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, உங்களுக்கள் எப்படி இருக்கீங்க? படிங்க. ஒரு அங்காடி வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த கணவனைக் கவனித்த 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் இவ்விளைஞனை அணுகி, தம்பி, நான் கேட்பதைத் தவறாக எண்ணிக்கொள்ளாதீர், என் மனைவியைக் கடிந்து கொண்டீர்கள் என தெரிந்து கொள்ளலாமா எனக் கேட்டார். ஒண்ணுமில்லை அங்கிள், சும்மாதான், நானும் கூட வந்து சாமான் வாங்கணுமாம், எனக்கே அசதியா இருக்கு, இந்த லேடிஸே இப்படிதான் அங்கிள், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. முதியவர் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் மனைவியோடுதான் போவேன். ஆனா இப்ப அவங்க இறந்து 5 மாசமாச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு, ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். பணி ஓய்வுக்குப் பிறகு ஒன்னாவே ஊர்லே எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களோட 3 பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி தனித்தனியா இருக்கிறதாலே நாங்க தனியா எங்க வீட்லே இருந்தோம். என் மனைவிக்கு துரதிருஷ்டவசமா இனிப்பு நீர், இரத்தக் கொதிப்புன்னு நோய்கள் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமா இல்லாததாலே நான் தான் அவங்களை முழுமையா கவனிச்சுக்கிட்டேன். இப்ப அவங்க இல்லை, நான் ரொம்ப தனிமையாக உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிற்று, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்களை எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துங்க கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க ஹைம்போன் நம்பர் இருக்கு, ஆனா நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க, வாட்ஸ்அப்ப பண்ணா படிக்க மாட்டாங்க. முன்னே என் படுக்கையிலே ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்ப நான் அதே படுக்கையிலே நடுவில தனியா படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியா போறேன். சமையலுன்னு பேர்ல எதையோ பண்றேன். வாய்க்கு ருசியா சமைச்சுத் தர அவங்க இல்லை. கோவிலுக்கு இப்ப ஒன்னா போக அவங்க இல்லை. விழியோரம் நீர் தேங்க. அதான் தம்பி, அவங்க இருக்கும்போதே அவங்களை அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். தினமும் என் மனைவியோட கல்லறைக்குப் போறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ முன்னுக்கே போயிட்டியாம்மா. இதோ நான் பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்வேன். சரி தம்பி, நான் வரேன் என்று புறப்பட்ட பெரியவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தான் அந்த இளம் கணவன். பேரங்காடிக்கு உள் சென்று மனைவியைத் தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே எப்படி நடந்தாலும் பரவாவில்லை என கணவனும், நம் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாவில்லை என மனைவியும் எண்ணக்கூடாது. புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இரும்புகிறோம், தும்புகிறோம், I'm sorry sir என்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது.
உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் சொல்தோம். அந்த நபரைச் சந்தித்தே 10 டு 20 நிமிடம்தான் ஆகியிருக்கும். அதன்பின் அவரைச் சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுதும் நம்மோடு வாழ்கிற மனைவியை கணவன் மதிக்கிறானா, இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? பதில் 100க்கு 90% இல்லைதான். பொண்டாட்டி சமைத்து போடுறதை கணவன் பிரமாதமுன்னு பாராட்டுறதுமில்லை. அசதியாக வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன்கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலிருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேங்கன்னு மனைவியும் சொல்றதில்லை. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுகிட்டு வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கை இனிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.